Hi friends, welcome to Menaga Tamil story channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது மாசி மகம் பற்றி தான். மாசி மகம் என்பது மாசி மாத பௌர்ணமி நாளில் மக நட்சத்திரத்துடன் இணைந்து கொண்டாடப்படும் ஒரு புனித நாள். இந்த நாளில் புனித நீராடல், தர்ப்பணம் மற்றும் பல ஆன்மீக நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. மாசி மகம் மகத்துவம் பற்றி ஒரு விரிவான கதை ஒன்றை பார்ப்போமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம அந்த கதைக்குள்ளே போகலாமா? பழங்காலத்தில் கும்பகோணம் அருகே அமைந்திருந்த ஒரு சிறிய கிராமத்தில் மக்கள் மிகவும் பக்தியுடன் இருந்தார்கள். அவர்கள் வருடந்தோறும் மாசி மாத பௌர்ணமி நாளில் மக நட்சத்திரத்துடன் இணைந்து மாசி மக திருவிழாவை மிகுந்த பக்தியுடன் கொண்டாடுவார்கள். ஒரு வருடம் அந்த கிராமத்தில் பெரிய வறட்சி ஏற்பட்டது. மழை வராமல் நிலம் உலர்ந்து போனது. மக்கள் எல்லாரும் கஷ்டப்பட்டனர். மழையை வேண்டி வழிபாடுகள் செய்தும் அதன் பலனளிக்கவில்லை. அப்போது கிராமத்து பெரியவர் ஒருவர் கூறினார், இந்த வருடம் மாசி மகம் சிறப்பாக வருகிறது. எல்லோரும் புனித காவேரி நதியில் நீராடி பக்தி பூர்வமாக வழிபடுவோம். இதனால் பாவங்கள் நீங்கி இயற்கை அருள் புரியும் என்று கூறினார். அதன்படி கிராம மக்கள் அனைவரும் ஒரே மனதோடு கும்பகோணம் சென்றனர். அங்கு மாசி மகம் திருவிழா வெகு விமர்சையாக நடந்து கொண்டிருந்தது. மகம் நட்சத்திரம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படும் நாள் என்பதால் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புனித நீராட வந்திருந்தனர். அந்த கிராம மக்கள் கும்பகோணத்தில் மகாமக குளத்தில் தீர்த்த ஸ்நானம் செய்து கோவில்களை சிறப்பு பூஜைகள் செய்தனர். அவர்கள் மனம் திறந்து இறைவனை வேண்டிக் கொண்டனர். ஓ பரமசிவா, எங்கள் கிராமத்திற்கு மழை அருள் புரிய வேண்டும், பசிகள் தீர வேண்டும், பசுமை மீண்டும் வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டனர். அவர்கள் நேர்மையான பக்தியை உணர்ந்த சிவபெருமான் கருணை காட்டினார். அங்கே இருந்து கிராமத்திற்கு புறப்பட்ட மக்கள் அனைவரும் வானத்தை பார்த்து வியப்பில் உறைந்தனர். அடர்ந்த மேகங்கள் உருவாக கனமழை பொழிய தொடங்கியது. அவர்கள் அனைவரும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் தங்கள் கிராமத்திற்கு திரும்பினார்கள். அந்த நாளிலிருந்து அந்த கிராம மக்கள் மாசிமக திருவிழாவை அதிக பக்தியுடன் கொண்டாடி வந்தனர். இது போன்ற மகத்துவம் மிகுந்த புண்ணிய நாள் வழிபாடு செய்யும் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் என்பது பலரும் நம்பும் உண்மை. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? நம் மனதின் தூய்மையாக பக்தி மற்றும் இறை நம்பிக்கை நம்மை எந்த கஷ்டத்திலிருந்தும் காப்பாற்றும். மாசி மகம் என்பது ஒரு புனித நாள் மட்டுமல்ல, அது இறை அருளை பெற ஒரு அரிய வாய்ப்பாகும்.
மாசி மகமே திருநாளு திருமாலவன் புகழை நீ பாடு. புண்ணிய நதியில் நீராடு, புண்ணிய நதியில் நீராடு. இதை.